அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி அத்தியாயம் பதினான்கு. பெண் பார்த்துவிட்டு சென்ற மறுநாளே தேவகாந்தன் ஆதுரி இருவருக்கும் திருமண தேதியை குறிக்க முடிவெடுத்தனர். என்னைக்கு அவங்களோட கல்யாண தேதி முடிவானதோ அதே தேதி எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடக்கணும் என்றவனோ தேதியை கூறவே, ஒவ்வொரு தடவை நீ தப்பு பண்ணிக்கிட்டே இருக்க, அப்படி என்னடா உனக்கு மோகம்? ஒருவேளை அந்த பையன் மேல எதுவும் பகை இருந்து பழிவாங்க ஆதுரிய கல்யாணம் பண்ண நினைக்கிறியா என்று அவனின் தந்தையோ ஆவேசமாய் கேட்டார். அவனுக்கும் எனக்கும் என்ன பகை சொல்லுங்க? அவன் யாருன்னே தெரியாது. எனக்கு ஆதுரிக்கும் மட்டும்தான் சம்பந்தம். சொன்ன மாதிரி பண்ணுங்க. வயசான காலத்துல வேலையெல்லாம் இழுத்து போட்டு நீங்க கஷ்டப்பட வேண்டாம். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கிட்ட கொடுத்தா அவங்க பார்த்துப்பாங்க. நீங்க முன்ன இருந்தா மட்டும் போதும் என்று அவனே ஒவ்வொரு முடிவினையும் எடுத்துக்கொண்டிருந்தான். இங்கு திருமண தேதியை திருக்குமரனிடம் கூறவே அவனோ வெறுப்போடு மகளிடம் கூறினார். வெற்றி புன்னகை சிந்தி சம்மதம் கூறிவிட்டாள். ஒரு வாரம் எப்படி சென்றதென்றே தெரியவில்லை. இந்த இடைப்பட்ட நாட்களில் துருபதன் அலுவலகம் வராமல் இருக்க ஆதுரியும் அவனும் சந்தித்துக் கொள்ள முடியாமல் போனது. துருவை ஏதாவது செய்துவிட்டானா என்ன? இந்த தேவகாந்தன் எதற்காக அலுவலகம் வர மறுக்கிறான்? தன் மீது கோபத்தில் இருப்பதாலா? தான் தானே அவனின் முகத்தில் விழிக்க தகுதி இல்லாதவள். கைபேசியிற்கு அழைத்து பார்க்க அழைப்புகள் தான் சென்றதை தவிர துருவோ எடுத்த பாடில்லை. தந்தையின் அலுவலக அறைக்கு சென்று அவரிடம் கேட்டாள். இனி எப்படிம்மா அந்த பையன்கிட்ட என்னால் பேச முடியும் சொல்லு? அவமானமா இருக்கு. எப்போ எந்த நொடி அவனோட வீட்டுல இருந்து கால் பண்ணுவாங்களோன்னு தவிப்பாவே இருக்கு. அதுக்காக அப்படியே விட்டுட்டீங்களாப்பா? நீங்க இப்ப கூப்பிட்டு பாருங்க என்க மகளின் வார்த்தைக்காக துருவிக்கு அழைக்க அழைப்பினை எடுத்தான். சொல்லுங்க. எப்போதுமே அங்கிள் என்று அழைப்பவன் அன்று ஒற்றை வார்த்தை மட்டுமே கூறி அழைத்தான். எடுத்துட்டனா? கொடுங்கப்பா நான் பேசுறேன் என கூறி அலைபேசியை வாங்கியவளோ, துரு are you okay? உனக்கு ஒன்றும் இல்லை தானே? எதுக்கு நான் கால் பண்ண எடுக்க மாட்டேங்க? உனக்கு எதுவும் ஆச்சோன்னா நான் ரொம்ப பயந்துட்டேன். ப்ளீஸ் நான் உன்னை பார்க்கணும் என்று கெஞ்சுதலாய் தவிப்போடு பேசினாள். இனி நம்ம பார்த்து பேசி என்னாக சொல்லு? என்னை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? உனக்கு தான் புது வாழ்க்கை கிடைக்க போகுதே. உனக்கும் எனக்கும் ஒண்ணுமில்லைன்னு நீயே வார்த்தையால சொன்னதுக்கப்புறம் என்ன இருக்கா அதுரி என்று ஆத்திரமோடு தன் குடும்பத்தாருக்கு ஏற்பட்ட அவமானம் தாங்க முடியாது கூறினான். துரு ப்ளீஸ் நீயும் என்னை காயப்படுத்தாத, ஒவ்வொரு நாளும் நெருப்புல தவிக்கிறேன் என்று வேதனையில் கூறும் மகளை முன்னிருந்த தகப்பனால் காண முடியவில்லை. இப்ப என்னதான் வேணும் உனக்கு?
உன்னை பார்க்கணும், நம்ம வழக்கமாக வர ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துரு என்க அடுத்த நொடியே அவனின் அழைப்பு துண்டித்தது. தன் மகளின் அருகில் வரவே தந்தையின் நெஞ்சில் சாய்ந்தவளோ, என்னால் முடியலப்பா, என்னோட பலவீனத்தை வெளியே காட்டக்கூடாதுன்னு நினைச்சா ஒவ்வொரு நாள் அது காணாமலே போகுது என்று அளவே மென்மையாய் அணைத்து கொண்டார். மாலை நேரம் கூறியது போல் துருவிற்காக காத்திருக்க அவளை சோதிக்க நினைத்த கடவுளோ துருவிற்கு பதில் அந்த நொடி தேவகாந்தனை வர வைத்தார். இந்த இடத்திற்கு அவன் வருவான் என்பதை எதிர்பார்த்தவளோ திகைத்து போய் காண, ஹாய் டியர், ரொம்ப நேரமா வெயிட் பண்ற மாதிரி இருக்கே, அப்படி யாருக்காக காத்துட்டு இருக்க கேட்டவாறு அவளின் முன்னிருந்த இருக்கையில் அமர்ந்தான். நான் என்னமோ பண்ணுறேன், உனக்கு என்ன, நீ எதுக்கு இங்கே வந்த? இது ஒன்றும் உன்னோட ரெஸ்டாரண்ட் இல்லையே, நான் சாப்பிட வந்தேன், இங்கே நீ இருக்க, அது எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் தெரியுமா என்று யதார்த்தமாக சந்தித்தது போன்று கூறினான். எதுவும் பேசாது முகத்தை திருப்பி கைப்பையை எடுத்துக்கொண்டு கிளம்ப அவர்களின் முன்னே வந்து நின்றான் துருபதன். இவனை அழைத்திருக்க தன்னை ஏன் இவள் அழைத்தாள்? இவர்கள் இருவரும் கொஞ்சி பேசுவதை தான் காணவா என்ன நினைத்து கொண்டு நிற்க, துரு என்றவாறு அவனின் அருகில் வந்தாள். கல்யாணம் பண்ணிக்க போற ரெண்டு பேரும் இப்படி வெளியே வந்தா நடுவுல கரடி மாதிரி எதுக்கு வந்து நிக்கிற என்று துருபதனை பார்த்து தேவகாந்தன் கேட்க அனலாய் அவனை முறைத்தாள். எனக்கு இந்த அவமானம் தேவையா என்பது போல் அவனின் பார்வை ஆதுரிடம் இருக்க, துரு ப்ளீஸ், இவன் சொல்ற எதையுமே கேட்காத, இவன் இங்க எப்படி வந்தான்னு எனக்கு தெரியாது, நான் உனக்காக தான் இங்கே வந்தேன் வேகமாய் தவிப்போடு கூறினாள். உன்னை நம்பின எனக்கு நீ பெரிய வலியை கொடுத்து அன்னைக்கே கொன்னுட்ட, இதெல்லாம் எனக்கு பெருசே இல்லை, எதுக்காக என்ன வர சொன்ன, என்கிட்ட என்ன சொல்லணும் சொல்லு என்று அவளின் புறம் திரும்பி கேட்க, தேவகாந்தனிடம் ஜாக்கிரதையாக இருக்கத்தான் இவனிடம் சொல்ல நினைக்க முன்னே அவனே இருக்கும் நொடி எப்படி அதனை கூற முடியும்? இருவரையும் மாறி மாறி பார்த்தவாறு இருந்தாள். எனக்கு டைம் இல்லை, சொல்ல ஆதுரி, பேச எதுவும் இல்லைன்னா நான் கிளம்புறேன் என்றவனோ திரும்ப, ஜாக்கிரதையா இரு துரு, எனக்கு என்னமோ பயமா இருக்கு என்று விழிகள் கண்ணீர் நிறைந்திருக்க கூறவே தன் தோழியாக இருந்து காதலியாக மாறி விரைவில் மனைவியாக போகிறவள் என்ற எண்ணத்தில் இருப்பவனால் இப்படி நின்றவளை எப்படி காண எதிர்கொள்ள முடியும்? அவளின் விழிகள் தன்னிடம் எதையோ கூறுகிறது என்பது புரிய அதற்குள் அவர்களின் விழிப்பார்வை பேசுவதை கலைத்தான் தேவகாந்தன். ஓகே, நீங்க பேசி முடிச்சிட்டீங்கன்னா நான் கொஞ்சம் பேசலாமா?
வர இருபத்தி ரெண்டாம் தேதி எனக்கும் ஆதுரிக்கும் கல்யாணம். உனக்கு இந்த தேதி நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம வந்துரு. ஒரு நல்ல நண்பனா என் பொண்டாட்டிக்கு உன்னோட விஷ் ரொம்ப முக்கியம் என்று உள்ளர்த்தம் வைத்து கொண்டே அழைப்பு விடுத்தான். நண்பனாக இனி அவளுக்கு இருந்தால் சரி, அதையும் மீறி ஏதாவது எண்ணம் வைத்துக்கொண்டு அவளிடம் பழகினால் பின் என்ன நடக்கும் என்பதற்கு தான் பொறுப்பல்ல என்பதே அவனின் உள்ளர்த்தம். அதனை இருவருமே அறிந்து கொண்டனர். என்ன மிரட்டி பார்க்குறியா? உன்னோட மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்படுறவன் இல்லை என்று அவனின் முன்னே வந்து சேரவே துளிகூட நகராது அப்படியே நின்றான். புரிஞ்சதுல? அப்ப தள்ளியே இரு. முடியாது. என்னடா பண்ணுவ? இவளை மாதிரி நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. இப்ப நினைச்சா கூட இவளை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். நான் அமைதியா இருக்கேன்னா நீ என்ன வேணாலும் பண்ணுவியா? கல்யாணமா? ஏன் முன்னாடியா? எங்க அவ நீ தொட்டு தான் இப்ப பாரேன் பார்க்கலாம். எங்க உன்னால என்னடா பண்ண முடியும்? கேட்டவனோ வா ஆதுரி போகலாம் என கூறி தோழியின் கரங்களை பற்றி அழைத்து கொண்டு துருபதன் செல்லவே அவர்களை பார்த்தவாறு புன்னகையோடு நின்றான் தேவகாந்தன். திரும்பி கண்டவாறே சென்ற ஆதுரிக்கு அந்த புன்னகை அச்சத்தை கொடுக்கவே என்ன நடக்குமோ ஒவ்வொரு நொடியும் அந்த எண்ணம்தான். வெளியே இருந்த அவளின் காரில் இருவரும் ஏறிச் செல்ல ஆதுரியோ தேவனின் பார்வையை மட்டுமே நினைத்து கொண்டு வந்தாள். சிறிது தூரம் சென்ற பின்னே ஆதுரியை கண்ட துருபதனோ ஓரமாக நிறுத்த ஆதுரி என்கவே அவளின் கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீர் சிந்தியது. இப்ப எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க? நீ அப்படியே மாறிட்ட, எனக்கு இது சுத்தமா பிடிக்கல. நீ ஏன் அவன்கிட்ட அப்படி பேசின துரு? அதுக்காக அவன் என்ன பேசினாலும் கேட்டுட்டு இருக்க சொல்றியா? நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில புகுந்தது அவன். அவனை நீ ஏன் ஒண்ணுமே சொல்ல மாட்டிக்க? இன்னும் நான் என் வீட்டுல எதையுமே சொல்லல. நீ மட்டும் சரின்னு ஒரு வார்த்தை இப்ப சொல்லு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, யார் எதிர்த்தாலும் மீறி உன்னை கல்யாணம் பண்றேன். இப்ப வேணாலும் எனக்கு சம்மதம் தான். எங்க தன் மீது எத்தகைய நேசத்தை இவன் வைத்திருக்கிறான் என்பதற்கு இது போதுமே. குற்ற உணர்வில் தவிர்த்தவளோ, எனக்கு நம்ம கல்யாணத்தை விட நீ உயிரோட இருக்கணும், அதுதான் முக்கியம். அவன் உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டான். இது சொல்லத்தான் நான் உன்னை வர சொன்னேன். ஆனா இப்போ என்னவெல்லாம் நடந்து போச்சு. இப்ப என்னோட பயம் அதிகரிச்சிருச்சு. வேண்டாம் துரு, நீ ஊருக்கு போயிரு, இங்க இருக்க வேண்டாம். உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னால தாங்கவே முடியாது என்று அவனை பற்றி மட்டுமே யோசித்து கூற சட்டென அவளை இழுத்து அணைத்தான். பைத்தியம் பிடித்தது போன்று கூறும் ஆதுரியை தன் பிடிக்குள் கொண்டு வந்து இறுக்கி அணைக்கவே அப்படியே மெல்ல மெல்ல அவளின் அதரங்கள் தன் இயக்கத்தை நிறுத்தியது. சில நொடிகள் செல்லவே தன்னிடமிருந்து விலக்கியவனோ அவளின் கண்ணீர் துளியை துடைத்துவிட்டு, வாழ்க்கை முழுக்க அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட போறியா ஆதுரி?
என்னை எப்படி நீ நினைக்கிறியோ அதே மாதிரி தான் நான் உன்னை நினைப்பேன் என்க அவளும் மௌனம் சாதித்தாள். இப்படி மௌனமா இருந்து என்னை கொல்லாதடி. என் உயிர் மூச்சு இருக்கிற வரை என் வாழ்க்கையில முக்கியமான ஒருத்தனா அது நீ மட்டும்தான் துருபதன். எனக்கு எல்லாமா இருந்து இத்தனை வருஷம் துணையா இருந்த, அதுக்காக நான் உன்கிட்ட கேட்குற ஒன்னே ஒன்று, இனி இந்த விஷயத்துல நீ தலையிடக்கூடாது. ஊருக்கு போறேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு என்று அவளின் மனம் புரிந்தாலும் தன் பிடியில் இருக்கவே, இவ்வளோ இறுக்கமா நீ இருப்பேன்னு நான் நினைக்கல ஆதுரி. எனக்காக இருந்தாலும் என் மனசு உன்னை மட்டும்தான் நினைக்கும் என்றவனோ அதன் பின் எதுவுமே பேசவில்லை. காரினை இயக்க, கடைசியா நம்ம சேர்ந்து பிடிச்சதை சாப்பிடலாமா? தங்களின் இறுதி சந்திப்பு இதுவாக இருக்கும் என்ற எண்ணத்தில் ஆதுரி கேட்கவே தலையை மட்டும் அசைத்தான். அவர்களுக்கு பின்னே ஒரு கார் ஃபாலோ செய்வதை அவர்களே அறியவில்லை. ரெஸ்டாரண்டில் அமர்ந்திருந்த தேவகாந்தன் மனமோ தன்னை எதிர்த்த துருபதனுக்கு தான் யாரென காட்ட வேண்டாமா என்ன? தான் அவ்வளவு கூறியும் தன் முன்னே அவளின் கரம் பற்றி அழைத்துச் செல்ல அவளும் உடன் சென்றாளே. தீயாய் மனம் எரிய தொழிலில் தோல்வியை கண்டாலே அழித்து விடுபவன் வாழ்க்கை என்று வந்த பின் விடுவானா என்ன? கைபேசியை எடுத்து வழக்கம் போல் ரவுடிகளுக்கு அழைத்து துருபதனின் புகைப்படத்தை அனுப்பி வைத்தான். இவனை இப்பவே இந்த நிமிஷமே முடிச்சு கட்டுங்க, அவன் இப்ப எங்க இருக்காங்கிற லொகேஷன் போடுறேன் என கொடூரனாக கூறவே அவர்களும் சரி என்றனர். உணவகத்திற்குள்ளே செல்ல இருவருக்குமே உண்ணும் மனநிலை என்பதில்லை. இருந்தாலும் தாங்கள் ஒன்றாக இருக்கும் நொடிகள் இனி அமையுமா? இல்லையே. அதனாலே உள்ளே நுழைந்தனர். என்ன வேணும் சார்? அமர்ந்ததும் பணியாளர் வந்து கேட்க இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவனுக்கு பிடித்ததை அவளே தேர்வு செய்ய அதை போல் அவனுமே செய்தான். உணவு வந்ததும் மௌனமோடுதான் உண்டனர். நேரங்கள் கடக்க உண்டு முடித்து இருவருமே வெளியே காரினை நோக்கி வந்தனர். அந்த நொடி சரியாக அந்த உணவகத்திற்குள்ளே வேகமாய் வந்த கார் தங்களின் காரினை நோக்கி செல்லும் துருபதனை குறிவைத்தே வந்தது. அதனை அவன் காணும் முன்னே பின்னே வந்த ஆதுரி கண்டுவிட்டாள். துரு! கத்திக்கொண்டு வேகமாய் வந்தவளோ அவன் கரத்தினை பற்றி இழுக்க மின்னல் வேகத்தில் வந்த காரிலிருந்து நொடியில் தப்பித்தான் துருபதன். அவனோ என்ன நடந்தது என்பதை முழுதாக உணரக்கூடவில்லை. திரும்பி அவர்களை காண அதிலிருந்து சிலர் அரிவாளோடு இறங்கினர். அவனை வெட்டிவிட்டு நொடியிலே திரும்ப வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம்.
வந்த கார் அப்படியே திரும்ப கர்ச்சீஃப் கட்டிய முகம் தெரியாதவனைத்தான் கண்டான் துரு. அவர்களோ அவனை விட்டு சற்று தள்ளி இருந்தாலும் குறி என்னவோ அவன்தான் என்பதை உணர்ந்து கொண்டாள் ஆதுரி. துரு, இங்கிருந்து போயிடலாம், வா போகலாம். சட்டென மறுபடியும் அவனை இழுத்தவளோ தங்களின் காருக்குள் துருவை தள்ளி மறுபுறம் வைத்தாள். காரினை எடுக்கும் முன்னே அருவாளை வீச அதுவோ காரின் கண்ணாடியின் பட்டு கீழே விழுந்தது. துரு, இறங்காத, வேண்டாம் என்றவளோ டிரைவர் இருக்கையில் அமர்ந்து தன் காரினை எடுத்து அவர்களையும் இடித்து கொண்டு சீறிட்டு வெளியேறினாள். இது அனைத்தும் ஒரு நொடியிலே நடந்துவிட பின்னே அவர்களின் காரும் இவர்களைத்தான் பின்தொடர்ந்து வந்தது. என்னாச்சு ஆதுரி? அவங்க யாரு? எதுக்கு என்ன வெட்ட வர்றாங்க? இது நிச்சயம் அவன் பார்த்த வேலையா தான் இருக்கும். இப்ப அவங்களுக்கு நீ தேவை. நீ எங்க போற? அவங்கள நம்மளை தான் ஃபாலோ பண்றாங்க தெரியும் என்றவளோ தன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த வேகத்தில் காரினை இயக்கினாள். யார் முன்னே வருகிறார்கள் என்றெல்லாம் பாராது செலுத்தினாள். இங்கே இன்னமும் அதே ரெஸ்டாரண்ட் அமர்ந்திருந்த தேவகாந்தன் தன் ஆட்களுக்கு அழைத்து சொல்லியது முடிந்ததா இல்லையா என அறிய நினைத்தான். என்னாச்சுடா? அழைப்பினை எடுத்ததுமே கேட்க, சார் அவன் மிஸ் ஆயிட்டான், இப்ப கார்ல தான் சார் இருக்கான், ஃபாலோ பண்ணிட்டு போறோம், கண்டிப்பா இன்னைக்கு காரோட அவனை பரலோகம் அனுப்புறோம் என்க உடன் ஆதுரி இருப்பதை நினைத்தான். அவன் கூட ஒரு பொண்ணு இருக்கா? ஆமா சார், அவளால தான் அவன் மிஸ் ஆயிட்டான், சீக்கிரம் போ சீக்கிரம் என்று பரபரப்பாய் கத்தவே, அந்த பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்க யாரையும் நான் உயிரோட விட மாட்டேன்டா, முதல்ல அவளை விட்டுட்டு இடத்துக்கு வாங்க என கூறி கைபேசியை வைத்தவனோ டேபிளின் மீது குத்த சிதறியது பொருட்கள். நன்றி.